அதிமுக பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமியை தேர்வு செய்ததை எதிர்த்து தேர்தல் ஆணையத்தில் முறையிட்ட மனுவிற்கு இடைக்கால தடை விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பித்துள்ளது தொண்டர்களிடையே பல்வேறு கேள்விகளை எழுப்பியுள்ளது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் உள்ள உரிமையியல் வழக்கின் தீர்ப்பு வரும் வரை இரட்டை இலை சின்னத்தை எடப்பாடி தரப்பினருக்கு ஒதுக்கக்கூடாது என திண்டுக்கலை சேர்ந்த சூரியமூர்த்தி என்பவர் தொடர்ந்த வழக்கில் தேர்தல் ஆணையம் இன்னும் சில நாட்களில் முடிவெடுக்க உள்ளது. எடப்பாடியின் பொதுச் செயலாளர் பதவியை அங்கீகரிக்க கூடாது என முன்னாள் M P Ravindranath, K C Palaniswami ஆகியோர் தாக்கல் செய்த மனுவிற்கு உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்துள்ளது. இதற்கும் சூரியமூர்த்தி தொடர்ந்த இரட்டை இலை வழக்கிற்கும் சம்பந்தம் இல்லை. பொதுச் செயலாளர் பதவி தொடர்பான வழக்கு உரிமையியல் நீதிமன்றத்தில் நிலுவையில் இருப்பதால் தேர்தல் ஆணையம் விசாரிக்க தடை விதிக்கும் நீதிமன்றம் உரிமையியல் வழக்கு நிலுவையில் இருக்கும் பொழுது எடப்பாடி பழனிசாமிக்கு இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்கியது எப்படி? உரிமையியல் வழக்கு நிலுவையில் இருக்கும் பொழுது எடப்பாடி தரப்பினருக்கு கட்சியின் சின்னம், பெயர், கொடி போன்றவற்றை வழங்கியது எப்படி? சின்னம் தொடர்பான விவகாரங்களில் தேர்தல் ஆணையம் முடிவெடுப்பதற்கு முழு அதிகாரம் உள்ளது. இதன் மூலம் நீதி நிலைநாட்டப்படும்.